ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், குரு செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், குரு பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru mangala யோகம்னா என்ன அப்படின்னா, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனுடன் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரு பார்வையில செவ்வாய் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. முப்பத்தி ஐந்து நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில, அதாவது குரு பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுன்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மகர மகர ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த guru mangala yogam எப்பவுமே இருக்குது. ஏன்னா இந்த மகர ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் செவ்வாய், நீச்சம் அடையக்கூடிய கிரகம் குரு. அதனால எப்பவுமே இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் வெற்றியையும் தான் கண்டிப்பா கொடுக்கும். இந்த மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களே போய் பார்த்தீங்க அப்படின்னா uthradam, thiruvonam, avittam. avittam சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா அங்கதான் வந்து மகர ராசியில தான் செவ்வாய் உச்சம் பெறுறார். மகர ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய், நாலாம் அதிபதி செவ்வாய். அதே மாதிரி மகர ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி குரு, பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதி குரு. இந்த பார்வை, இந்த குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு மங்களக்காரகன் மேல விழுவதனால கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு ஆரம்ப காலம் தான் முப்பத்தஞ்சு நாட்கள். மகர ராசி அன்பர்கள்லாம் எல்லாருமே பயங்கரமா புலம்பிட்டு இருக்கீங்க, பயங்கர கஷ்டத்துல இருக்கீங்க, பயங்கர பிரச்சனையில இருக்கீங்க. அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா மகர ராசியில இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள். நான் நினைச்ச விஷயம் நடக்கல சார், நான் நினைச்ச மாதிரி நடந்தா எனக்கு கடன் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் மகர ராசி என்பவர்களுக்கு. பயங்கர பிளான்லாம் பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனா அந்த பிளான் எதுவுமே நடக்கல சார், எல்லாம் நஷ்டம், பிரச்சனை, ஒரே வாழ்க்கையில ஒரு அஞ்சு வருஷமா ஒரு ஒரு நல்லதுன்றதே என் வாழ்க்கையில் நடக்காம இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam பலவிதமான நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடிய தருணமா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏழரை, இப்பதான் ஏழரை முடிஞ்சிருக்கு. அப்ப ஏழரை முடிஞ்ச உடனே பிரச்சனையை தீர்ந்தான்னு கேட்டால் நிறைய பேருக்கு இல்லை. இப்பதான் சார் கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு, ஏழரை சனிலாம் முடிஞ்சு கிஞ்சுலாம் சொல்றாங்க, ஆனா இப்பதான் அதிக பிரச்சனையா இருக்குன்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை முடிஞ்சிட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நிலையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அப்ப மகர ராசியில இருக்கீங்க, ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த நேரத்தை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்னெல்லாம் பிசினஸ் பண்ண முடியும், என்னெல்லாம் யோசிக்க முடியும், யாரெல்லாம் பார்க்க முடியும், எப்படிலாம் பணத்தை ஈட்ட முடியும்னு யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை காணக்கூடிய ஒரு முக்கியமான முப்பத்தஞ்சு நாட்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க, நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய மனதளவுலையுமே உடல் அளவுலையும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். நீங்களே அதை மெசேஜ் போட போறீங்க, பார்க்கலாம். அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய மகராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா உண்டு. நீங்க வேலையில பிரச்சனைகள்னா தயவு செய்து மாறுறதுக்கான முயற்சிகள் செஞ்சிருங்க, அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். இல்ல சார் ரொம்ப நாளா ஒரு கம்பெனில இருக்கேன் சார், இந்த கம்பெனி தான் எனக்கு எல்லாம் தெரியும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ஒரு மாற்றம் இருக்கு, இதை செய்யலைன்னா கஷ்ட கடைசியில வருத்தப்படுவீங்க. அதே போல வேலையில உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு சுணக்கம் இருக்கு, ஏதாவது ஒரு டார்ச்சர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நல்ல இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம், நல்ல வேலையில சேர போறீங்கன்னு அர்த்தம். அந்த சேரக்கூடிய நேரமாக இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு, அந்த முயற்சி செய்யக்கூடிய நேரமாக முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. அது மாதிரி வேலை இல்லையா கவலையே படாதீங்க. இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் நீங்க முயற்சி பண்ணா ஏதாவது ஒரு வேலையில போய் சேர்ந்துருவீங்க.
அது சம்பளம் குறைவு அதிகம், நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்க, அதெல்லாம் இல்லாமல் ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் சார், வீட்டில் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க சார், வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல் அந்த மகர ராசி அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபுட் டெலிவரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலையில கூட இருப்பீங்க. இருக்கிற படித்த படிப்புக்கு இல்லாத வேலையெல்லாம் இருப்பீங்க. அவங்க எல்லாமே படித்த படிப்புக்கு ஒரு வேலை கிடைக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு வீட்டில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம், ஒரு வீட்டில் நீங்களும் உங்களையும் ஒரு நாலு பேர் மதிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ என்னன்னா குழந்தை சம்பந்தமான அவமானங்கள் கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களால சில பல விதமான பிரச்சனைகள் இருக்குது. மைண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு சார் எனக்கு, இதில் வேற என் பையனால் பிரச்சனை, என் பொண்ணால் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய நேரம், அதுலேருந்து வெளில வரக்கூடிய நேரம், அதன் மூலமாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்து மற்ற விஷயங்கள்லாம் கவனிக்கக்கூடிய நேரமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமணத்தில் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள், கஷ்டங்கள்லாம் தீரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி கல்யாணமே ஆகலை சார், என் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, தேடிக்கிட்டே இருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது, எல்லா தோஷத்துக்கும் நிவர்த்தி பண்ணியாச்சு, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு, எல்லா ஜோசியரையும் பார்த்தாச்சு, சொன்னதெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்னு நினைக்கிறக்கூடியவர்கள், அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த முப்பத்தி ஐந்து நாட்களில் ஏதாவது ஒரு வரன் அமைவதற்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் புதுசு புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு மேட்ரிமோனிலையோ இல்லை உங்களுக்கு சொந்தத்துலேயோ நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முப்பத்தஞ்சு நாளில் யாராவது ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தமான யோகம் உண்டு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, உங்கள் பிரச்சனை டக்குன்னு தீந்துரும். சார் அதுக்கு தான் சார் ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தான் ஆறு மாதமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு எப்படிலாம் கான்டாக்ட் ஏற்படுத்த முடியும், எப்படிலாம் அப்ளை பண்ண முடியும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் யோசிக்க முடியும், யோசித்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் இருக்குது. அதன் மூலமாக நீண்ட நாள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த guru mangala yogam கொடுக்க போகுது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்குது. ஏன்னா மகர ராசியாக இருக்கீங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு மேனேஜர்னால, இல்லை உங்களுக்கு உயர் அதிகாரினால, இல்லை உங்கள் உயர் அதிகாரிகள் பெண்களாவோ உங்கள் உயர் அதிகாரி ஆண்களாக இருந்தாங்க, பெண்களுக்கு ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக வேலை போடுவதற்கான சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் மாறக்கூடிய நேரம். இப்போ உங்களுக்கு ஒரு பேர் புகழ், நீங்கள் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், இல்லை வேற இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் மகர ராசி என்பது வெளிநாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டைகள் அதிகமாக இருந்து ஒரே வீட்டில இருந்து வேற வழி இல்லாமல் வேற வேற ரூமில் உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய நேரம், ஒரு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். நீங்கள் போய் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா போய் பேசுங்க. அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு மங்கள யோகம் உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை. அது எதை வேணா இருக்கலாம். கடனாக இருக்குது, பிரிவினை இருக்குது, பணம் வராமல் இருக்குது, உடல்நிலை பாதிப்புகள் இருக்குது, மனநிலை பாதிப்புகள் இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த குரு மங்கள யோகம் செயல்பட போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரக நிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதுல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்கு. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி வா இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.